என்னதான் பெரிய பெரிய பிரச்சனை எல்லாமே வந்தாலும் ராஜிக்காக கதிர் வந்துட்டு எப்பவுமே சப்போர்ட்டா இருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். எப்படியோ ஒரு வழியா வீட்டுல இருக்க ஆளுகள் எல்லாம் சமாளிச்சு ராஜியை கூப்பிட்டுக்கிட்டு கதிர் வந்துட்டு எக்ஸாமையுமே நல்லபடியா முடிக்க வச்சு ராஜியை வெளியே கூப்பிட்டு வந்துடுறாரு. ராஜியுமே வந்துட்டு எக்ஸாம் நல்லபடியா தான் எழுதிட்டு வந்திருக்காங்க. வெளியே வர ராஜி பசியா இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு கதிர் உடனே ஹோட்டலுக்கு சாப்பிட போலாம்னு சொல்லிட்டு ராஜியை கூப்பிட்டு போயிடுறாரு. ஹோட்டல்ல போய் சாப்பாடு ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது பிரைஸ்லாம் ரொம்பவே அதிகமா இருக்கு. அவசரப்பட்டுட்டோமோன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம கதிர் வந்துட்டு ராஜிக்கு என்ன பிடிக்குமோ வாங்க சொல்லி ராஜியை சாப்பிட விட்டு பீச்சுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு சந்தோஷமா பாத்துக்கிறாரு. ஒரு பக்கம் நடக்கிறது எல்லாத்தையுமே பாக்குற ராஜி வந்துட்டு நமக்காக கதிர் வீட்டாளுகளையும் சமாளிச்சு நம்ம கூடவே காலேஜ் வந்துட்டு நமக்காக சம்பாரிச்சுக்கிட்டு இருந்து நம்மளோட செலவையும் சேர்த்து பாத்துக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் மேல ராஜிக்கு ரொம்பவே பாவம் வந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி நம்ம இன்னொரு தடவை பீச்சுக்கு வரணும், என்னை கூப்பிட்டு போவியா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே மனசு விட்டு கேக்குறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம கதிருமே வந்துட்டு கண்டிப்பா அடுத்த வாட்டி நம்ம வரலாம், ஆனா வீட்டாளுக விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி ராஜி கேக்குறப்ப அவங்களெல்லாம் பத்தி நீ கவலைப்படாத, நான் உன்னை கூப்பிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ராஜிக்கு வந்துட்டு கதிர் வாக்கு கொடுத்துட்டு இருக்காரு. எக்ஸாம் முடிச்ச சந்தோஷத்தோட கதிர் ராஜியுமே வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே பாண்டியன் வந்துட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. கல்யாணத்துக்கு போயிட்டு வரதுக்கு என்ன இவ்வளவு லேட்டா, எல்லா வேலையுமே வேகமா முடிச்சு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கண்டபடி திட்டிட்டு இருக்காரு. இவருக்கு இதுதானே வேலை அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே வந்துட்டு பெருசா பாண்டியனை கண்டுக்காம அவர் வேலையை பார்க்க கிளம்பிட்டாரு. காலேஜ் முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வர ராஜிக்கு பயங்கரமான சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. ராஜிக்கே தெரியாம ராஜியோட ரிசல்ட்டை கதிர் வந்துட்டு ஆல்ரெடி பார்த்து முடிச்சிடறாரு. ராஜி ரிசல்ட்டை பாக்குறதுக்கு பயந்துகிட்டு ரிசல்ட்டை பார்க்கவே இல்ல. சப்போஸ் ரிசல்ட் நம்ம பாஸ்மே வந்திருந்தாலும் கண்டிப்பா இந்த வீட்டாளுங்க நம்மளைய வேலைக்கு போக விட மாட்டாங்க, அதனால நம்ம பாஸ் ஆகி எந்த பிரயோஜனமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ரிசல்ட்டை பார்க்காமயே விட்டுறாங்க. ஆனா ராஜிக்கு முன்னாடியே ராஜியோட ரிசல்ட்டை பாக்குற கதிர் வந்துட்டு ஈவினிங் வீட்டுக்கு வர்றப்ப ஸ்வீட் பாக்ஸோட ரிசல்ட்டையுமே எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுல எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறப்ப கொஞ்சம் கூட பயப்படாம ராஜியோட ரிசல்ட் எடுத்து ராஜி கையில கொடுத்துறாரு. கூடயே ஸ்வீட் பாக்ஸையும் கொடுத்து எடுத்துக்கோ ராஜி, நீ பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிடுறாரு. என்ன பாஸ் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேக்குறப்பதான் ராஜி போலீஸ் எக்ஸாமுக்கு ரொம்ப நாளாவே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. நாங்க சென்னைக்கு கல்யாணத்துக்காக எல்லாம் போக கிடையாது, நாங்க சென்னைக்கு போனதே வந்துட்டு ராஜி எக்ஸாமுக்காக தான். ராஜி சொன்ன மாதிரியே எக்ஸாம்ல பாஸ் பண்ணிருச்சு. இதுக்கப்புறம் அடுத்த ட்ரைனிங்க்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. அப்பதான் பாண்டியனுக்கே வந்துட்டு எல்லா உண்மையுமே புரிய வருது. அப்ப இவ்வளவு நாளா எனக்கு தெரியாம நீ போலீஸ் எக்ஸாமுக்கு தான் படிச்சுக்கிட்டு இருந்தியா, நான் தான் அப்பவே சொல்லிட்டேன்ல இந்த வேலைக்கு நீங்க போக கூடாது அப்படின்னு, அப்படி இருந்து என் பேச்சை மதிக்காம நீங்க எப்படி இந்த வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கதிர் ராஜி ரெண்டு பேருமே பயங்கரமா பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்காரு. ராஜிக்கு போலீஸ் வேலை பிடிச்சிருக்கு, அதுக்கு பிடிச்ச வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை எதிர்த்து கதிருமே வந்து ராஜிக்கு சப்போர்ட்டா பாண்டியனை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு. நான் தான் அப்பவே சொல்லிட்டேன்ல, என் பேச்சை கேட்டுட்டு இருக்கிற மாதிரி இருந்தா தான் இந்த வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா இந்த வீட்டுல யாருக்குமே இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டேன்ல. அப்படி இருக்கிறப்ப என் பேச்சையும் மீறி எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டு இப்ப பாஸ் ஆயிட்டேன்னு சொல்லி ஸ்வீட் எடுத்து நீட்டினீங்கன்னா உங்களை எல்லாம் என்ன பண்றது, உங்களுக்கு ஒரு தடவை தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கதிர் ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் வந்து கத்த ஆரம்பிச்சிடறாரு. இன்னொரு பக்கம் கோமதி மீனானாலுமே வந்துட்டு ராஜி கதிருக்கு சப்போர்ட்டா பேச முடியல. ஏன்னா இந்த விஷயத்துல வந்துட்டு ராஜி கதிருக்கு சப்போர்ட்டா பேசணும்னா அவங்களுக்குமே அதே திட்டு விழுகும் தெரிஞ்சுக்கிட்டு கோமதி மீனானால எதுவுமே பண்ண முடியாம முடிச்சுட்டு நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிரை பார்த்தோம்னா இதுக்கு மேல இந்த வீட்டுல நம்ம இருக்கணுமா ராஜி, உனக்கு வேலை முக்கியம்னா என் கூட வா, நம்ம லைஃபை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கதிர் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. பேசாம இரு கதிர், எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நீ யாரை பார்த்தும் பயப்படாத ராஜி, உனக்கு நான் இருக்கேன், கண்டிப்பா இந்த வேலைக்கு நீ போவ, அது நடக்க தான் போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கூப்பிட்டுட்டு கதிர் வந்து வீட்டை விட்டு போறதுக்கு ரொம்பவே தயாரா தான் இருக்காரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியனுக்கு வந்துட்டு தன்னை ரொம்ப அவமானப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு எதுக்குமா நின்னுட்டு இருக்கிற, அதுதான் உன் வீட்டுக்காரர் கூப்பிடறான்ல கிளம்பி போமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் மேல வர கோவம் எல்லாத்தையுமே அப்படியே திருப்பி ராஜி மேல காமிச்சுக்கிட்டு இருக்காரு. நமக்காக தானே கதிர் இவ்வளவு திட்டுமே வாங்கிட்டு இருக்கிறான், நம்மளால தானே இந்த எல்லா பிரச்சனையுமே நடக்குதுன்னு முடிவு பண்ற ராஜியுமே வந்துட்டு கதிர் நமக்காக வேலைக்கு போய் வந்துட்டு எவ்வளவோ தூரம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நமக்கு இந்த வேலை கிடைச்சிருச்சுன்னா நம்மளுமே கதிருக்கு வந்து நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாமேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி, இதை விட்டா நமக்கு வேற வழியுமே கிடையாது, நம்ம இந்த வீட்டுல இருந்தோம்னா சண்டை பெருசாகும்னு யோசிக்கிற ராஜி வந்துட்டு கதிர் கூட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அவங்களுமே கிளம்பிடுறாங்க. வீட்டை விட்டு வெளியே போற கதிர் ராஜி ரெண்டு பேருமே வந்துட்டு பாண்டியன் தடுக்க கூட மாட்டாரு. கோமதியுமே வந்துட்டு எவ்வளவோ தூரம் போய் பாண்டியன் கிட்ட கெஞ்சியும் பாக்குறாங்க. நான் வேணுமா ராஜி கிட்ட சொல்லி அந்த வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்றேன், தயவுசெய்து அவங்க ரெண்டு பேரையும் உள்ள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி மீனா ரெண்டு பேருமே போய் பாண்டியன் கிட்ட பேசி பாக்குறாங்க. ஆனா பாண்டியன் வந்துட்டு அவர் எடுத்த முடிவுல ரொம்பவே பிடிவாதமா இருக்காரு. இன்னொரு பக்கம் கதிரை பார்த்தோம்னா ராஜிக்கு அந்த வேலை கிடைக்கணும், ராஜி அது பிடிச்ச வேலைக்கு போகணும், ராஜி அது பிடிச்சதை பண்ணணும், அதுக்கு தடையா யாருமே இருக்கக்கூடாது, அதுக்கு ஃபுல் சப்போர்ட்டா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே பிடிவாதமா தான் இருக்காரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து பாண்டியன் சப்போர்ட் இல்லாமயே கதிர்ராஜினால தனிப்பட்ட முறையில வாழ முடியும் அப்படிங்கறத பாண்டியனுக்கு புரிய வச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.